ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆக்டர் சிவ வேலவன். இந்த உலகத்துல இலக்கு நோக்கி ஓடும்போது நிறைய நேரங்கள் நமக்கு தேவைப்படும். நிறைய பேர் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. டைரியில் நோட் பண்ணிட்டு இந்த வேலையை அந்த பிளான் பண்ணுவோம், இந்த டைமுக்கு இந்த டைம். ஏன்னா காலங்கள் வேகமாக ஓடிட்டு இருக்கும். இலக்கு நோக்கி ஓடும்போது நிறைய நேரங்கள் தேவைப்படும். தூங்க முடியாது, சரியா சாப்பிட முடியாது. இப்பவுமே நம்ம ஒரு ஒழுக்கமான முறையில ஷெட்யூல் பிளானிங் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். யார்கிட்ட ஃபோன் கால் பேசணும், ஒர்க்கிங்கை எப்படி பிரிக்கலாம், பிளான் பண்றது, மணி எங்க போய் நம்ம சம்பாதிச்சு எடுக்க முடியும், அதுக்கு ஒரு டைம். அப்புறம் குடும்பத்துக்கு எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம், நம்ம நேரத்தை என்ஜாய்மெண்ட் பண்றதுக்கான ஒரு நேரம் இருக்கும், அதுக்கான ஒரு காலங்கள் இருக்கும். அதுக்கு ஒரு weekly one days, monthly once அப்படி பிளான் பண்ணியிருப்போம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, மொத்தமா அடிக்ட் ஆனா ஒரு இதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. வேலைனா வேலை, 24 வேலை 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 வந்துருப்பாங்க. மைண்டுக்கு ரிலாக்ஸ் கொடுக்கணும், ஷெட்யூல் பிளான் பண்ணணும், லைஃப்ல என்ஜாயும் பண்ணணும். சாமர்த்தியமா காலத்தை உபயோகமா பயன்படுத்தி உபயோகமா இந்த உலகத்துல என்ஜாய் பண்ணி லைஃபை வாழணும். நிறைய பேர் இதை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் ஐயோ நம்ம ஃபியூச்சரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. பிளானிங்கும் முக்கியம், ஃபியூச்சரும் முக்கியம், என்ஜாயும் முக்கியம்.